Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மனதின் உண்மையான வாஞ்சைகள். இன்றைய தியான வசனம் உபாகமம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும் படிக்கும். தியானம். ஒரு பெற்றோரானவர்கள் மாலை வேளைகளிலே தங்கள் மகனானவனை சின்ன வயதிலிருந்தே வீட்டின் அருகிலுள்ள பூங்காவிற்கு அழைத்து சென்று அங்கே அவ்வப்போது நேரத்தை கழித்து வந்தார்கள். பூங்காவை விட்டு வெளியேறும் போது தாங்கள் இருந்த இடத்தையும் சுத்தப்படுத்தி மிகுதியாக இருக்கும் சிற்றுண்டி துணிக்கைகளையும் குளிர்பான போத்தல்களையும் எடுத்து சென்று குப்பை தொட்டியிலே தவறாமல் போட்டு விடுவது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. சில ஆண்டுகள் கடந்து சென்ற பின்னர் ஒரு நாள் மாலை வேளையிலே அவர்கள் சீக்கிரமாக பூங்காவை விட்டு செல்ல வேண்டி இருந்ததால் துரிதமாக அவர்கள் இருந்த இடத்தை சுத்தப்படுத்திய பின்பு தகப்பனானவர் தன் மகனின் கையை பிடித்து கொண்டு அவ்விடத்தை விட்டு போகும்போது அங்கே சில உணவுப் பைகள் கீழே விழுந்து கிடந்ததை கண்ட மகனானவன் தகப்பனானவரின் கையை உதறிவிட்டு சென்று அந்த பைகளை எடுத்து குப்பை தொட்டியிலே போட்டுவிட்டு மறுபடியும் தகப்பனானவரின் கையை பிடித்து கொண்டான். பெற்றோர் தங்கள் வாழ்வில் எதை இயல்பாக முதன்மைப்படுத்திக் கொள்கின்றார்களோ அதை பிள்ளைகளும் இயல்பாகவே முதன்மைப்படுத்திக் கொள்கின்றார்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் மனதார உண்மையாக தேடும் பெற்றோர் அதன் மேன்மையை அறிந்திருப்பதனால் பிள்ளைகளும் அந்த மேன்மையை அடைய வேண்டுமென்று தங்கள் கிரியைகள் வழியாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். சில பெற்றோர் வெளி வேடமாக ஆலயத்திற்கு சென்று கொண்டு தங்கள் வாழ்வில் கல்வியையும் வேலையையும் முதன்மைப்படுத்தி வந்தால் பொதுவாக பிள்ளைகளும் வளர்ந்து தங்கள் பெற்றோர் தங்களுக்கு கற்றுக் கொடுத்ததையே பின்பற்றுவார்கள். எனவே பெற்றோர் உண்மையாக எதை தங்கள் வாழ்வில் மேன்மைப்படுத்துகின்றார்கள் என்றும் பிள்ளைகளின் வளர்ச்சியில் எதை குறித்து உண்மையான மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறார்கள் என்பதையும் குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்ற உண்மையை மறந்து போய்விடக் கூடாது. எனவே உண்மையுள்ள இருதயத்தோடு தேவனாகிய கர்த்தர் கற்பிக்கிற அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ளுங்கள். அப்பொழுது பிள்ளைகளும் உங்களை பின்பற்றி வருவார்கள். ஜெபம் செய்வோம். என் உள்ளந்திரியங்களை அறிந்த தேவனே, நான் முதலாவதாக உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியையும் உண்மையாக தேடும்படி உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம்.